ஃப்ரெண்ட்ஸ், இது கொன்றை செடியாகும். எத்தனை பேருக்கு இதுக்கு பேர் கொன்றைன்னு தெரியும்னு தெரியலை எனக்கு. இது வந்து தமிழ்நாட்டு சரக்கொன்றை. சரக்கொன்றைனாக்கி சரம் மாதிரி அந்த பூத்து பூத்து இப்படி தொங்குறதுனால தான் அதுக்கு சரக்கொன்றைன்னு பேர் வந்திருக்கு. கோல்டன் ரெயின் ட்ரீ, நம்ம ரெயின் இப்படி மழை பெய்கிறது மாதிரி இப்படி பூத்து பூத்து குலுங்குறதுனால அதுக்கு வந்து கோல்டன் ரெயின் ட்ரீன்னு அழைக்கிறோம் நம்ம பொதுவாட்டு. எனக்கே இது கொன்றை செடின்னு சொல்லி இப்போ தான் தெரியுது. இதுக்கு தாயகமே நம்ம இந்தியா தான். தாய்லாந்து நாட்டில் இது தேசிய பூவாக, தேசிய பூ மற்றும் தேசிய மரமாட்டு அழைக்கிறாங்க. இது பூத்து குலுங்கும் விதம் வந்து பொதுவாக டக்கூன்னு ஒரு செல்ல பேர் இருக்குது இதுக்கு. பூத்து குலுங்கும் அழகை பார்த்துட்டு அதை டக்கூன் டக்கூன்னு அழைக்கிறாங்க. புத்தாண்டின் போது நம்ம வீட்டுக்கு ஃப்ரெண்டுலெல்லாம் தொங்க விட்டோம்னு சொன்னாக்கி தோரண செடியாக தொங்க விடும்போது மகிழ்ச்சி மற்றும் யோகத்தை கொண்டு வரும்னு சொல்லிட்டு நம்ம முன்னோர்கள் இதை வந்து ரொம்ப நம்புகிறாங்களாம். பூத்து குலுங்கும் மாதங்கள் வந்து மே முதல் ஆகஸ்ட் மாதம் வரைக்கும் இது பொதுவாக பூத்து குலுங்குமா. பிடிச்சிருந்தால்.